Hi, this is Sandhya. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எந்த அளவுக்கு வின்டரில் நம்ம ஸ்கின்னு ட்ரை ஆகுதோ அதே மாதிரி சம்மர்லேயும் நிறைய பேருக்கு ஸ்கின் இன்ஃபெக்ஷன் இருக்குது. இந்த டாபிக் நிறைய பேர் பேசியிருக்காங்களான்னு பார்த்தா கிடையவே கிடையாது. இந்த ப்ராப்ளமில் இஷ்யூவான என்னோட கிளைண்ட்ஸே நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இதுக்கான ரெமெடி என்னன்னு நம்ம பார்த்துடலாம். இந்த ஸ்கின் இன்ஃபெக்ஷன் எப்படி இருக்கும்னா, ஸ்கின் வந்து ஆரஞ்சு பீல் ஆகிற மாதிரி நம்மளோட ஸ்கின்னும் வந்து பீல் ஆகி வரும். ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க எழுதும்போது ஸ்வெட் ஆகிறனால இந்த விரல் கேப்லலாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அப்படியே பொறி பொறியாக வருது, குட்டி குட்டி பபிள்ஸ் மாதிரி எந்திரிக்கும். அண்ட் சாக்ஸ் போடுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கின்னே பீல் ஆகி வந்துடும். இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு என்ன ரெமடின்னு பார்க்கலாம். நம்ம இதை நார்மலாக நம்ம வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணி ஈஸியாக வந்து இதை க்யூர் பண்ணிக்க முடியும். மெயின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து விட்டமின் இ டேப்லெட். இது நம்மளுக்கு நார்மலான மார்க்கெட்லேயே எல்லாருக்குமே கிடைக்கும். இது வந்து ஸ்கின் நல்லா ஹைட்ரேஷன் பண்ணி மாய்ஸ்சர் பண்ணி கொடுக்கும். அந்த பீல் ஆகிருக்கிற ஸ்கின் எல்லாம் நல்லா சீல் பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒயிட் பேஸில் இருக்கிற ஆலோவேரா ஜெல். இப்போ நான் எடுத்திருக்கிற ஜெல்லில் பார்த்தீங்கன்னா அந்த குட்டி குட்டி கலர் க்யூட் பார்ட்டிகல்ஸ் இருக்கும். இந்த மாதிரி ஜெல் தான் எடுத்திருக்கேன். பட் நீங்கள் வந்து ஒரு ஒயிட் பேஸ் ஜெல் எடுத்துக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ரோஸ் வாட்டர் வச்சுருக்கோம். இந்த க்ரீமோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஒயிட் கலர் மாய்ஸ்சரைசர் மாதிரி இருக்கும். இந்த மாய்ஸ்சரைசர் என்ன பண்ணுன்னா, அந்த ட்ரை ஸ்கின்ல வந்து நம்ம போடும்போது நம்ம ஸ்கின்குள்ளே நல்லா செட்டில் ஆகி உங்களுக்கு அந்த ட்ரைனஸ் வந்து இல்லாமல் பண்ணிடும். ஓகே, இந்த க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. இது எப்படி நம்ம அப்ளிகேஷன், இதை நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு லூக் வார்ம் வாட்டரில் ஒரு காட்டன் கிளாத் ஒரு டவல் வச்சு அந்த எஃபெக்டட் ஏரியாஸில் நல்லா க்ளீனாக தொடச்சி எடுத்துடுங்க. தொடச்சி எடுத்துட்டு அதை ட்ரை ஆனதுக்கப்புறம் இந்த க்ரீமை அப்படியே அப்ளை பண்ணுங்கள். இன்ஸ்டண்ட்டாக வந்து உங்களுக்கு அது சீல் ஆகிடும். இதை ஓவர் நைட் விட்டுட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் நீங்கள் வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஒரு moisturiser or skin care lotion அந்த மாதிரி அப்ளை பண்ணும்போது இன்ஸ்டண்ட்டாக வந்து அந்த பீல் ஆகிருக்கிற ஸ்கின் எல்லாம் உடனே சீல் ஆகிடும். And two to three days கழிச்சு எகெயின் எனக்கு இந்த மாதிரி வருது அப்படின்னா திருப்பி இதே ப்ராசஸ் தான். இது நீங்கள் டெய்லியுமே பண்ணும்போது என்ன ஆகும்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அது உங்களுக்கு வந்து சீல் ஆகி அந்த ப்ராப்ளமே இருக்காது. எத்தனையோ விஷயம் நம்ம பேசியிருக்கோம், ஹைட்ரேஷன் பேசியிருக்கோம், தண்ணி குடிக்கிறது பேசியிருக்கோம், சம்மரில் வர ப்ராப்ளம் பற்றி எல்லாம் பேசியிருக்கோம். பட் இந்த ஸ்கின் கேர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது மாதிரி சூப்பரான உங்களுக்கு டிப்ஸ் எல்லாம் அப்கமிங் டேஸில் வந்துட்டு இருக்கு. ஸ்கின் ட்ரைனஸ் பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Thank you.